ஆரம்பிக்கலாமா?
டெஃபினெட்லி.
நாம கள்ள கூட்டணி சொல்றத நிரூபிக்கிறார் பழனிசாமி.
கொஞ்சம் பாருங்க.
எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு பலூன், கருப்பு கொடை, ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடை, காவலர்கள் அத்தனை பேருக்கும் காவி கொடை. இதுதான் நீங்க பிஜேபி எதிர்க்கிறது.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
கவலைப்படாதே மச்சான், அடிக்கிற ஷேரில் பாதி கரெக்டா வந்துரும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
கள்ள கூட்டணி சொல்றத நிரூபிக்கிறார் பழனிசாமி.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
ஏய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா.
பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான்.
பயமுறா. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
காலை உணவு திட்டம்.
மாணவ மாணவிகளுக்கு வழங்குவதற்காக வைக்கப்பட்டிருந்த வேக வைத்த முட்டைகளில் துர்நாற்றம் வீசியதாக கூறி பெற்றோர்கள்
அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதிய உணவு சத்துணவு சாப்பிட்டுள்ளனர். சாப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
நெக்ஸ்ட்.
இல்லம் தேடி கல்வி.
தமிழ்நாடு முழுவதும் இன்று ஒரே நாளில் தற்போது வரை 12 மாணவிகள் பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
அரசு பள்ளி ஆய்வகத்தில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆய்வக உதவியாளர் போக்சோவில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நெக்ஸ்ட்.
நான் முதல்வன்.
மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என கூறி பள்ளி சூறையாடப்பட்டதால் பரபரப்பு.
நெக்ஸ்ட்.
புதுமை பெண்.
4000 ரூபாய் வாங்கினீங்களா? பஸ்ல எப்படி போறீங்க? எல்லாம் ஓஸ் பஸ்ல போறீங்க.
நெக்ஸ்ட்.
தமிழ் புதல்வன்.
கொஞ்சம் பாருங்க.
பயமுறா.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், சரியான ஆளா நீ இருந்தீங்கன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாரு.
சொல்லுப்பா. பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பாக்கலாம், சொல்லு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லி பாரு.
மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்டேன் நானு?
எங்களுடைய உலக தலைவரை
எது?
நான் சொல்லி தர்ற மாதிரி ஒரு நாலஞ்சு வார்த்தையில சேர்த்து போட்டு விட்டுவா.
எங்களுடைய உலக தலைவரை
செருப்பு லெவல்ல கொண்டாந்து விட்டுட்ட.
நீங்க தானே ஒரு 7-8 பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க, நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன்.
வர சொல்லுங்க, வீட்டுக்கு தான் இருப்பேன்.
என்ன பண்ணிடுவானுங்க?
உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசுறீங்க? அண்ணா சாலையில எங்க வரணும் திமுக காரன் நாளையும் தேதியும் இடத்தையும் குறிக்கட்டும்.
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா வாயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ, ஏரியா.
நான் தனியாளா வரேன்.
ஆஹா.
கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன்.
கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான். அந்த பொண்ணை காப்பாத்தணும். அதான சீன் சீக்வென்ஸ்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
ஆரம்பிக்கலாங்களா?
தோத்து போன அரசியல்வாதி பேசுறாரு விடியான்றது. எப்படி தோத்து போனேன் என்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஒரு குறும்படம் பார்க்கலாமா?
குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே.
நம்ம வீட்டு ரிமோட்டு, நம்ம வீட்டு டிவி, நம்ம வீட்டு ரிமோட்டு, நம்ம வீட்டு டிவி.
புறம்போக்கு டேய்.
என்ன தேடுற?
இல்ல, இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
குறைந்தபட்சம் 20 வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும்.
கேட்டுக்க.
அப்படி வந்திருந்தால்
அப்படியே அறுத்து தள்ளிட்டால்
இன்று நான் நின்று பேசிக் கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியுது.
பெரியாரையும் பிடிக்கும்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
முடிவா என்னதான் சொல்ல?
ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
தகப்பா, ஏ தகப்பா, ஏ தகப்பா, தகப்பா, தகப்பா.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.